Good morning sir. Good morning sir. Good morning sir.
Good மார்னிங்டா. என்ன எல்லாரும் வந்துட்டிய போல?
ஏன் சார் அப்படி கேட்கீங்க?
என்னடா லீவ் காணுமா எப்படி? மூணு பேரும் மூன்றரை வருஷமா ஊருக்கு போகலனாடா, இப்போ மூணு வருஷத்துக்கு சேர்த்து லீவ் எடுக்கல என்ன?
சார் அப்படியெல்லாம் இல்லை. அப்படி லீவ் எடுத்தோம்னா இந்த வருஷம் ஃபுல்லாக லீவ் தான் எடுக்கணும்.
அப்படிதானடா பண்றீங்க நீங்க? வாரியா உடனே லீவ் எடுத்துக்கிறிய?
சார் லீவ் எடுத்துக்கிட்ட பார்ப்போம் ஒரு வருஷத்துக்கு.
ஏய் அப்படி பண்ணிடாதடா.
என்ன என்ன சார், நாங்களே வேலை பெண்டிங்கில் கிடக்கேன்னு வேறு வழியே இல்லாமல் தான் வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கோம் சீக்கிரம். நீங்கள் இப்படி சொல்லுதீங்க.
என்னடா இன்னுமா வேலையை முடிக்காம வந்தீங்க? என்னடா வேலை? ஊர் போறிய திடீர்னு லீவ் எடுத்துக்கிட்டே தோற என்ன லீவ் எடுத்துட்டே இப்போ?
மூணு பேரும் லீவ் எடுக்க வேண்டியது தான். சரி வேலை பெண்டிங் ஆயிருமேனு தான் அவன் மட்டும் இருந்தால் நாங்கள் வந்தோம்.
ஒரே வீட்டில் உள்ள மூணு பேரையும் வேலைக்கு எடுத்தது தப்பா போச்சுடா. எது எடுத்தாலும் மூணு பேரும் சேர்ந்து தானடா லீவ் அடிக்கிய.
சார் நீங்கள் வீட்டில் உள்ளவங்கள பார்த்து எடுக்கலையே, எங்கள் படிப்பை பார்த்து வேலையை பார்த்துன்னு எடுத்தீங்க.
ஏன்டா இவன் இன்னும் வாயை குறைக்கவே இல்லையாடா? போன டைம் அவன் முன்னாடியே கூட்டு வரும்போது ரொம்ப அடி விழுந்ததுன்னு கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னா? யார் சார் சொன்னா?
கேள்விப்பட்டேன்டா, கேண்டீனில் வச்சு நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன்.
இந்த பவி லூஸால் நான் வேலை பார்க்குற இடத்துலையும் கேவலப்பட வேண்டியது இருக்கு.
என்னடா திடீர்னு லீவ் எடுத்துட்டியா? இப்போ தானே வந்தியா கல்யாணம் முடிச்சுட்டு? டேய் நீ உன் முன்னாடி எக்ஸாமுக்கு தானே உன்னை விட போகிறேன்னு திருப்பி கூப்பிட தானே போனேன், அப்புறம் ஏன் லீவ் எடுத்துட்ட?
சார் என் பொண்டாட்டிக்கு எக்ஸாம் தான் இருந்துச்சு, அதுக்கு தான் கூப்பிட்டு போனேன். திருப்பி கூப்பிடறதுக்கு தான் போனேன். என் தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சாச்சு, அந்த தான் அவசரமாக அரேஞ்ச் பண்ணோம். அதான் லீவ் எடுத்து வேலையை பார்க்க வேண்டியதாயிடுச்சு.
என்னடா உன் தங்கச்சி உன் முன்னாடி கூட தானே படிக்காம?
அம்மா ரெண்டு பேரும் படிக்காங்க சார். முதல்ல எங்களை தான் கல்யாணம் பண்ணுங்க, நான் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறேன்னா இப்போ அவளுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலையே ஆகிப்போச்சு. அதான் முடிச்சு கொடுத்துட்டு வந்தேன்.
சரி சரி, கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுட்டா?
நல்லபடியாக முடிஞ்சது சார்.
முடிஞ்ச மறுநாள் கிளம்பிட்டீங்களாடா?
ஆமாம் சார், கல்யாணம் முடிஞ்ச மறுநாள் விருந்து கூப்பிட்டு வந்தேன் வீட்டுக்கு. அப்படியே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் விட்டுட்டு நாங்கள் மறுநாள் காலையில கிளம்புனோம். அவங்க வீட்டில் தான் இருக்காங்க.
டேய் வீட்டிலலாம் உங்கள் ஊர்லையாடா உங்கள் பாட்டுக்கு வந்துட்டீங்க கிளம்பி?
அது மச்சான் இருக்காங்க, அக்கா இருக்காங்கல்ல, எங்கள் மாமா இருக்குது, கொண்டு விட சொல்லியிருக்கேன், விட்ருவாங்க.
லீவு முடிஞ்சாடா? இன்னும் லீவ் எடுப்பீல்ல சொல்லாம?
கவலைப்படாதீங்க சார், இருக்குது இன்னும் அடுத்த மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு இருக்குது. டென்ஷனே ஆகாதீங்க சார்.
என்னடா சொல்லுத, நிறைய ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணி இருக்கு.
அதெல்லாம் சொன்ன டைமில் கரெக்டாக முடியும் சார். நீங்கள் ஏன் போட்டு டென்ஷன் ஆகாதீங்க.
ஏய் சந்தேகப்படலடா, அதெல்லாம் நீ வேலையை கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவியா? அதனால தான்டா என் பாட்டுக்கு இருக்குன்னு தைரியமா. ஆஃபீஸ்க்கு எப்பமாச்சும் வரேன்னா அது நீங்கள் இருக்க தைரியம் தான்டா. இல்லைன்னா டெய்லி வரணும், டென்ஷன் ஏகப்பட்ட ப்ரெஷர் கூடி போயிரும்டா.
டென்ஷன் ஆகாதீங்க சார், முடிச்சிடலாம்.
அவன் ஏதோ ஒன்று லீவ் எடுக்கணும்னு நானே எதுக்கு?
அதுவா சார், என் குழந்தைய மாசமாக இருக்கா, என் தங்கச்சியும் மாசமாக இருக்கா, வளகாப்பு வைக்கணும்ல சார்.
யாருடா?
சார் மனோ ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க, அவங்களுக்கு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இப்போ வளகாப்பு வச்சுட்டு வரலான்னு தான் பிளான் போட்டோம். ஆனால் தங்கச்சி கல்யாணம் திடீர்னு முடிவாயிட்டல சார், அதனால் கல்யாணம் முடிச்சாச்சு. உடனே இப்படி வைக்க, அதான் ஒரு மாதம் கழிச்சு வச்சுக்கலான்னு வந்தாச்சு.
மனோ கங்க்ராட்ஸ்டா. சொல்லவே இல்லைடா.
ஏய் உடம்பு சரியில்லைன்னு தானடா சொன்னீங்க மன ஒய்ஃபுக்கு உன் கல்யாணம் முடிஞ்சு வரும்போது.
சார் இவன் கல்யாணத்தோடு தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அம்மாவும் யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதான் சொல்லலை சார்.
திருட்டு ராஸ்கல்டா, என்கிட்டயும் மட்டும் சொல்லக்கூடாது.
சார் உங்கள்கிட்ட சொல்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் சார் சொல்லுவீங்க, வீட்டில் போய் சொல்லுவீங்க, அப்புறம் இங்கே அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும்ல. சார் வந்து மனோவுக்கு வாழ்த்து சொன்னாலே போதும், பசங்களுக்கு தெரிஞ்சு எல்லாரும் தெரிய ஆரம்பிச்சிடலாம் சார்.
சரிடா சரி, லீவ் எடுத்து நல்லபடியாக பண்ணுங்க. எப்படி இருக்கா? நல்லா இருக்காளாடா உன் ஒய்ஃபு?
சார் கூப்பிட்டு வந்தாச்சு, இங்கே தான் இருக்காங்க.
நான் வேற ஃபங்க்ஷனுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டேன்டா, டேட் குறிச்சிட்டேன்.
சார் என்ன இது?
சும்மா இருடா, ஏற்கனவே சொன்னாலடா துறை வந்துட்டு சொன்னோம்லா. ஏதோ நல்ல வேலை வரிசையாக கல்யாணம் பண்ணிட்டீங்கடா, மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சிட்டோம் ஃபங்க்ஷன்.
சார் அதெல்லாம் எதுக்கு சார்?
விடுங்கடா, வீட்டில் சொல்லுங்கடா உன் ஒய்ஃப்கெல்லாம். டேட்டு சொல்கிற அப்புறம் மெசேஜ் பண்ணுறேன்.
நீங்கள் டேட்டை சொல்லுங்கள். என் தங்கச்சி வேறு இங்கே இல்லை.
ஏன்டா என்னாச்சு உன் தங்கச்சியாரு?
வேறு யார்? நந்தினி தான் சார், இவன் ஒய்ஃப் தான்.
ஏன்டா என்னாச்சுடா? வரும்போதெல்லாம் ஒவ்வொருத்தரையும் வீட்டில் விட்டுட்டு வந்துருதுங்க, எதுக்குடா?
சார் சொன்னோம்ல, என் குழந்தையில என் தங்கச்சி மாசமாக இருக்காங்கன்னு. அது நந்தினி தான், துறை ஒய்ஃப் தான் கன்சீவாக இருக்கான்.
டேய் வரிசையாக குட் நியூஸாடா, இப்போ தானடா கல்யாணம் முடிச்சிங்க, பரவாயில்லடா. நீ எப்படா சொல்ல போற பாலா?
ஆனால் சார் மெல்ல சொல்லலாம் தான். நீங்கள் வரிசையாக லீவ் எடுத்து சத்தம் போடுவீங்களா, டென்ஷன் ஆவீங்களா சார்? அதுக்கு தான் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கலாம் பதில் சொல்லலான்னு இருக்கேன் சார். வரிசையாக கொடுத்தா எங்கள் அம்மா பாவம் சார். அதுக்கு தான் ரெண்டையும் முதல்ல பார்க்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக கொடுத்துக்கலான்னு. அது திமிரு சார், அவனுக்கு கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்ருக்கான்.
வீட்லேயும் இப்படி தான் பண்ணுவானாடா?
அவன் எவ்வளோ அடிபட்டாலும் திருந்த மாட்டான் சார். சும்மா இருங்களாண்டா நீங்கள் வேறு.
சரிடா துறா, போய் இப்போ கூப்பிட்டு வரோம் ஒய்ஃபை. எல்லாரும் இருந்தால் தான்டா நல்லாயிருக்கும்.
தங்கச்சி வாரம் தான் சார் சொன்னான். இந்த திமிரு பிடிச்சவன் கூட்டு வர மாட்டான்.
அப்புறம் என்னடா கூப்பிட்டு வர வேண்டியதுதானே?
கல்யாணம் பண்ணுறதுக்கு மட்டும் எங்களை பாடாக படுத்தினான் சார். அந்த தங்கச்சி இல்லாமல் இருக்க முடியாது, கல்யாணம் பண்ணி வைங்கன்ட்டு. இப்போ பாருங்கள் சார், வாரங்கள விட்டுட்டு வந்திருக்கான்
எதுக்குடா?
சார். இவனுக்கு வேறு வேலையே இல்லை. அவன் தங்கச்சி என்ன சொன்னாலும் சரின்னு தான் சொல்லுவானு சார். அவளை இவ்வளோ தூரம் எப்படி சார் ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு வர முடியும்? மூணு மாதம் முடியலை சார். சார் அவள் சொன்னதே லேட்டு தான் சார். இப்போ தான் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவள் முடியலைன்னு சொன்னால் நாங்கள் வேறு ஏதோ நினச்சோம். இந்நேரம் அவளை எப்படி சார் கூப்பிட்டு வர? அவள் வாரம்னு தான் சொன்னான். இருந்தாலும் கூட்டிகிட்டு வர எனக்கு பயமாக இருக்குது சார். ஏதாச்சும் ஒன்றுனா தாங்க மாட்டா சார். அவள் இருந்துக்கிட மாட்டா சார். ஆனால் ஒரு மாதம் இருன்னு சொல்லியிருக்கேன். ஒரு மாதம் கழிச்சு போய் கூப்பிட்டு வந்துடுவேன்.
சரிடா, கூட்டிகிட்டு வந்து உன் கூட வை. நேரம் ஆசைப்படுவாங்கடா, உங்க கூட வச்சுக்கோங்க.
அவள் சும்மாவே அவனை விட்டு நம்பள மாட்டான் சார்.
பார்த்தேன்டா, போன டைம் வரும்போது இவனை விட்டு நான் அவ்வளவே இல்லை, ஒட்டிகிட்டே தான் நினச்சி அந்த பொண்ணு.
அது எதுக்குன்னா சாரு மூணு வருஷமாக பண்ண வேலை அப்படி, அதனால தான் இவனை விட்டு தூர போக மாட்டேக்கா.
ஏன்டா என்ன சொல்கிற?
சார் நாங்கள் ஃபஸ்ட் வருஷம் வேலை பார்த்துட்டு ஊருக்கு போனோம்ல கொடைக்கு, அப்போமே அவள் லவ் பண்ணுறேன்னு இவட்ட சொல்லிட்டா. எந்த திமிரு பிடிச்சவன் அவட்ட சொல்லாமல் இருந்துக்கிட்டு மூணு வருஷமாக பேசவும் இல்லை, கால் பண்ணவும் இல்லை அவட்ட. இப்போ கல்யாணம் பண்ணிட்டானா சார். இப்போ ஊருக்கு போகும்போதும் பேச ஆரம்பிச்சிட்டான்.
அதனால் அவள் இவனை விட்டு நவளைய மாட்டா.
ரொம்ப வேலை பார்க்காண்டா இவன், அமைதியாக இருந்துக்கிட்டு. இந்த வேலை பார்த்தா சொன்னா யாரும் நம்ப மாட்டாவடா.
அவகிட்ட மட்டும் எல்லா கிரிமினல் வேலையும் பார்ப்பான் சார். சும்மா இருங்கடா சார். அப்புறம் புது ப்ராஜெக்ட் இவ்வளோ தான் வந்திருக்கான்.
ஆமாடா, இதில் தான் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு பெண்டிங்கில் இருக்குடா. சைன் பண்ண வேண்டியது இருக்கு. சைன் பண்ணிட்டு அனுப்பி கொடுத்தேன்.
Okay sir.
மனோ, ஒய்ஃபை கவனமாக பார்த்துக்கடா.
சரிங்க சார்.
பாலா, நீ சொல்லுடா சீக்கிரம் குட் நியூஸு.
சொல்கிறேன் சார், கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
டேய், ரெண்டு பேருக்கும் சேர்த்தாடா வளகா போய்க்க போறீங்க?
சாமியாக்கு தான் சார் இப்போ வைக்கணும். நந்தினிக்கு கடைசியில் தான் வைக்கணும், ஒம்பதில் தான் வைக்கணும்.
ஏன்டா கடைசியில் வைக்கங்க?
இப்போவே வைக்கலாம் சார். வச்சா அவள் அங்கே போக மாட்டா, எங்கள் மாமா கிட்ட போய் இருக்க மாட்டா சார். அப்புறம் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் பேசணும்.
என்னடா சொல்லு.
ஹேமாவை மாற்றி போடணும் சார்.
ஏன்டா ஒன்று தண்டா வேலை பார்த்துட்டு இருந்தா? ஏன்டா ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டேங்களா?
இல்லை இல்லை, வேலையெல்லாம் கரெக்டாக பார்க்க சார். ஆஃபீஸ் வேலையை பார்க்க, அப்பா வேலையும் சேர்ந்தாப்புல பார்க்க.
புரியலடா.
ஏய், சும்மா இரு மாடு. சார், ஹேமாவை சார்கிட்ட மாற்றி போடுங்க சார். எனக்கு வேறு ஒரு அசிஸ்டன்ட் கொடுங்க சார்.
சரி எடுத்துக்காடா, நீ யார் வேணுமோ எடுத்துக்கோ.
சார் அவளை வெளியே சிஸ்டத்தில் போடுங்க சார். இல்லைண்ணா போட்டு வேறு ஆள் எடுப்போம் சார் உள்ள.
ஏன்டா வெளியில் ஆள் இல்லையா?
ஆமாம் சார், வெளியில் மூணு ஃப்ரீயாக இருக்குது.
அதை ஏன்டா இப்போ சொல்லுதிய? இவ்வளோ நாள் என்ன பண்ணிய?
ஒன்று இப்போ தான் சார் காலியாக இருக்குது, ரெண்டு இந்த மாதத்தோட காலியாகுது, அதுக்கு தான்.
இப்போ சேர்த்த ஆள் எடுத்துருங்க, உனக்கு சேர்த்த ஆள் எடுத்துரு. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஆள் மாத்தனா மாற்றிக்காங்கடா.
எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
என்னடா இவ்வளோ நேரம் அந்த பொண்ணு தான் உன்கிட்ட வேலை பார்த்துச்சு, ஏன் மாற்ற சொல்லுடா?
இல்லை சார், அவளே ரெண்டு வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்கலாம், வேறு பொண்ணை மாற்றிக்கலான்னு தான்.
சரிடா, அனௌன்ஸ் பண்ணுங்க, எடுங்க சீக்கிரம்.
சார் நீங்கள் வராண்டம்மா இன்டர்வியூ பண்ண.
என் பொண்ணு வருவாடா.
சார் என்ன உங்கள் ஃபோன் வந்துட்டாங்களா ஃபாரின்லேருந்து?
வந்துட்டாடா, வருவா, அப்பப்போ வருவா.
சரி சார், வரட்டும் சார். இனிமேல் அவங்க தான் பார்த்துக்கிற போகிறாங்களா?
இல்லைடா நான் வருவேன். அவளை பார்க்க சொன்னா அவ எனக்கு விருப்பம் இருந்தால் என்னைக்காச்சும் போவாங்க, பார்த்துக்கணும்டா.
சார் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துறாங்க, உங்கள் பொண்ணு வராங்கன்னு வந்துட்டு போங்க சார்.
சரிடா நான் வருவேன். அவள் எங்கே வர போறா?
ரெண்டு ஃபைல் ஓகேவாயிடுச்சு. நீங்கள் சைன் பண்ணியிருந்தீங்களா? எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க.
சரிடா கொண்டு வர சொல்லு. வேறு எதுவும் சைன் பண்ணணும்னா கொண்டுட்டு வர சொல்லு.
சரிங்க சார்.
அப்புறம் வேக்கண்ட் சீக்கிரம் எடுத்துருங்கடா.
சரிங்க சார்.
சரிடா கொண்டு வா, நான் சைன் போட்டு வீட்டுக்கு போகிறேன்.
Okay sir, okay.
என்னடா ஃபோனை கட் பண்ணுறேன்? யாருன்னு எடுத்து பேசு, ஏதாச்சும் அவசரமாக இருக்க போகுது.
இருக்கட்டும் சார், நான் பேர பேசிக்கிறேன்.
மறுபடியும் அடிக்காங்களாடா, பேச அட்டன் பண்ணி.
யாருடா? வேறு யார்? உன் தங்கச்சி தான். கட் பண்ணி விடுதான்டா, திருப்பியும் அடிக்க. நான் தான் பண்ணுவேனே. வை, நான் பிற பண்ணுறேன்.
டேய் ஏன்டா எதுக்குடா இவ்வளோ கூப்பிடுத?
ஒன்றும் இல்லை சார், விடுங்க.
எதுக்குடா பழைய இப்படி கோவத்தை ஆரம்பிச்சிட்டியா? நீ யாருடா?
என் ஒய்ஃப் தான் சார் கால் பண்ணுறேன்.
ஏய் மாசமாக இருக்க பொண்ணுட்டாடா இப்படி பேசுகிற? ஃபோன் பண்ணி பேசுடா ரெண்டு வார்த்தை. பொறுமையாக சொல்ல வேண்டியதுனடா, வேறு பண்ணுறேன்னு.
நான் பேசிக்கிறேன் சார், பிறகு பேசிக்கிறேன்.
ஏய் மாசமாக இருக்க பொண்ணுட்டெல்லாம் இவ்வளோ கோவத்தை காட்டக்கூடாதுடா. இந்த பிள்ளையில ஆசைப்படுறதெல்லாம் நிறைவேற்றுங்கடா. சும்மா ரெண்டு பேரும் கோவத்தை காட்டிட்டு இருக்காங்க. மனோ கோவப்பட மாட்டான். நீ ரொம்ப கோவப்படுதடா, கொஞ்சம் குறை. வேலையில் கோவத்தை காட்டினா சரிதான்டா, ஆனால் பொண்டாட்டியும் இப்படி காட்டக்கூடாது. இந்த நேரத்தில் நீ இருக்கணும்னு ஆசைப்படுதான்டா செய்யும். நீ வேற விட்டுட்டு வந்துட்ட, பேசணும்னு ஆசைப்படலாம், இப்படி நீ கோவப்படுதா?
சரிங்க சார், பேசுகிறேன்.
டேய் அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும்டா இந்த டைமில்.
எவ்வளோ வேலை ப்ரெஷர் இருந்தாலும் ஒரு ரெண்டு வாரத்தை நல்லா பேசுடா, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வேலையை பாரு. ஏய், அவங்க சந்தோஷமா பார்த்துக்கிட்டா நம்ம ஃப்ரீயாக வேலை பார்க்க முடியும்டா. ஏன்டா இப்படி இருக்க? மாறுடா கொஞ்சம் மட்டும்.
சரி சார், பேசுகிறேன்.
எப்போதும் இப்படி தான் இருக்கானா வீட்டில்?
இருந்தாலும் இப்படி தான் சார் பண்ணுவான் அவட்ட. எப்போ கோவப்படணுமோ அப்போ கோவப்பட மாட்டான் சார். எப்போ பொறுமையாக சொல்லணுமோ அப்போ தான் கோவப்படுவான் அவட்ட. சும்மா இருங்கடா, பேசாமல் இருங்க.
சரிடா, போங்க போங்க, வேலையை பாருங்க. நான் சைன் போட்டு கிளம்புறேன்டா.
சரிங்க சார். சரி, நாங்கள் வேலையை பார்க்க போகிறோம்.
சரிடா, கோவப்படாத துறை, கொஞ்சம் கோவத்தை குறை.
சரிங்க சார்.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்கேன்.
அப்புறம் ஏன் இப்படி கையை வச்சிட்டு இருக்கீங்க?
இல்லை, உங்கள் அண்ணன் எல்லோரும் இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. நான் கலக்கலான்னு
நீங்களே விஷ் பண்ணுறீங்களா?
இல்லை சொன்னேன். சுனில் வேறு காலேஜ் போயிருந்தான்ல, நம்ம மட்டும் தானே இருக்கோம்.
மணி எத்தனை? இப்போ வருவான்.
மனிதன் ஆளாக போத்துலாம்.
ம், அப்போ வந்திருப்பான். ஏங்க எங்கள் வீட்டில் இருக்கும்போது போர் அடிக்கான்?
போர் அடிக்கல பிரியா. நம்ம ஊர்னா பசங்கிட்ட பேசணும்ல வெளியே போய். இங்கே யாரையும் தெரியாதுல்ல.
வெளியே போய் தெரிஞ்சிக்க வேண்டியதானே. அங்கே குமார் அண்ணன் எல்லாம் இருப்பாங்க.
உனக்கும் உங்கள் ஊரில் உள்ளவங்களே தெரியும். நான் போய் எப்படி பேச முடியும்?
அண்ணனே ஊருக்கு வந்தால் எல்லா பசங்கிட்டையுமே ரொம்ப நேரம் பேச மாட்டான். வீட்டில் தான் இருப்பான். ஏதாச்சும் வேலைன்னா தான் வெளியே போவான்.
மச்சான்.
சுனில் கூப்பிடுதாங்க, வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
சொல்லு சுனில், உள்ளே வரலாமா எப்படி? டேய், இது உங்கள் வீடு தான்டா, உங்கள் அக்கா ரூம் தான், வா. இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களான்னு தெரிலல தான். வாடா வா. உள்ளே வந்தால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா மச்சான்? ஒன்று தான் கேட்கேன், சொல்லு.
வாடா.
என்ன பண்ணுறீங்க மச்சான்? என்ன பண்ண, சும்மா தான் உட்காந்துருக்கேன். வீட்டுக்குள்ளே இருக்கியில, ஒரே முகத்தை பக்கம் போர் அடிக்கலையா மச்சான்? டேய், ஏன்டா இப்படி சொல்லுதா? உன் அக்காடா. அப்படியெல்லாம் எனக்கு யாரும் இல்லை மச்சான், எங்கள் அக்கா சுதா மட்டும் தான். ஆ, மச்சான் ஒய்ஃப்னு கிண்டல் பண்ணுது, அவ்வளோதான். டேய், அக்கா மாப்பிள்ளைய தானே கிண்டல் பண்ணணும், மச்சான் ஒய்ஃபெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது. இப்போல்லாம் யார் மச்சான் அந்த முறையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா? சும்மா யாரை தோணுது எல்லாத்தையும் கிண்டல் பண்ண வேண்டியதான். சரிதான்டா. ஏன் மச்சான் ரூம்குள்ளே இருக்கியா? போர் அடிக்கலையா என்ன உங்களுக்கு? போர் அடிக்க தான் சேர்த்து நீ சொன்ன மாதிரி எவ்வளோ நேரம் தான் உங்கள் அக்கா மூஞ்சியை பார்க்க, நைட்டு ஃபுல்லாக பார்க்க வேண்டியது இருக்குது, பகல் முழுசும் இவளையே பார்க்க வேண்டியது இருக்குடா. நீ வேற காலேஜ் போயிருந்தல்ல, எங்கள் ஊரில் இருந்தாலாச்சும் பசங்களோட வெளியே போயிடலாம் பகலில். நைட்டு போயிட்டு உங்கள் அக்காவை பார்த்தா போதாது. மச்சான் ரெண்டே நாளில் இப்படி சொல்லியில போர் அடிக்கணும், அப்போ எத்தனை வருஷம் மச்சான்? ஏன்னா போர் அடிக்கும்ல. டேய், நீ ஒரு தம்பியாடா, ஏன்டா இப்படி பேசுற? நான் தப்பான மீனிங்னு சொல்ல மச்சான், கூட வந்து டார்ச்சர் மச்சான். இந்த அக்கா தங்கச்சிலாம் ஏதாச்சும் வேலையாவதுக்கு நம்மளே தான் சொல்லுவாங்க பார்த்துக்காங்க. அது தம்பியாக பிறந்துட்டோமோ என்ன வேலை செய்யணும்னு நம்மளை தான் சொல்லுவாங்க. எங்கள் அக்கா சுதா இருக்கா பாருங்க, எங்கள் அண்ணன் இல்லைன்னா தான் என்னையே தான் போட்டு வேலையாவான். எங்கள் அண்ணன் வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான வேலை அவளால் போக முடியலன்னு வச்சுக்கோங்களேன், மாச்சப்பட்டுட்டு எங்கள் பெரிய அண்ணனை தான் செய்ய சொல்லுவாள். பாலன்ட்ட சொன்னால் பாலன் போக மாட்டான், ஆனால் பெரிய அண்ணன்ட்ட சொல்லி நேக்கு பார்த்து வேலையாவான். எங்கள் அண்ணன் சரி அப்படின்னு சொல்லிட்டு செய்வான். முந்தியாடு நல்ல போடுடா, வருவோமா பார்த்தோமா அதனால போனோமான்னு இருக்கும் வேலைக்கு. இப்போ பாரு எப்போது கூட இருக்க வேண்டியது.
இப்போ அதுக்கு தான் பார்க்க வராமே இருந்திருக்கீங்க, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு. அப்போ ஏக்கு கல்யாணம் பண்ணீங்க?
இதுவே ஒரு பிரச்சனை மச்சான். என்ன மச்சான் சொன்ன உடனே அப்படியே ஃபைட் ஆரம்பிச்சிட வேண்டியதான். எங்கள் அண்ணன் என்ன சொன்னாலும் பேசவே மாட்டான் மைனி. இப்போ எங்கள் அண்ணன் வேணுக்குனே சீண்டு வேணா ஒன்று சொல்லிடக்கூடாது, உடனே ஃபைட்டு தாங்க மைனி. சண்டை அப்படி தான் போடுவேன். உடனே என்கிட்ட வந்து சொல்லிடுவேன், மாமா கூட நான் சண்டைடான்னு. நல்ல காமெடியாக தான் போகும். நீ வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டியடா. உங்களுக்கு டைம் பாஸ் ஆகலன்னு சொன்னீல்ல, அதுக்கு தான் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்கள். அப்போ அதுக்கு தான் பார்க்க வராமல் இருந்தீங்களா? ஆமாம், நான் திட்டினேன்னு தானே நீங்கள் பார்க்க வந்தீங்க. என்ன?
ஏ உன் தம்பி கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன் காதில் விழலையே அவனுக்கு. எதுக்கு தான் இப்படி இருக்கீங்களோ தெரில. இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்த பிரியா, இப்போ ஏன் சண்டை போட ஆரம்பிச்சிட்டு? சும்மா ஜாலியாக நாங்கள் பேசிக்கிட்டது தான், அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கவா?
சரி, விளையாட தான் பேசுனீங்களா?
பின்ன யாராச்சும் லவ் பண்ணுவாங்களா பிடிக்காம கல்யாணம் பண்ணுவாங்களா? என்ன பிரியா நீ
சரி சரி விடுங்க.
நீ சொன்ன உடனே உன்னை கல்யாணம் பண்ண ரெடியாக நம்மளாம் புரிஞ்சுக்க மாட்டியா?
சரி பேசிக்கங்க.
மச்சான் கல்யாணம் முடிஞ்சோடனே எல்லோரும் மாறிடுவாங்க. என்ன மச்சான் எதுக்கு எடுத்தாலும் பர்மிஷன் கேட்க வேண்டியது இருக்குது. ஆ மைனிங்க, மைனி பற்றியெல்லாம் நந்தினிங்க
அவள் கொஞ்சம் தூங்க போகிறேன்னு போனேன், தூங்கிட்டு இருப்பா.
காலேஜ் விட்டு வர்ற டைம் கரெக்டாக எழுந்திருவாங்களா காப்பி போட்டு தர?
அதான் அண்ணன் இப்போ கிச்சனில் அவ்வளோ வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். அம்மாட்டே அக்காட்டி சொல்லிட்டு போயிருக்கான்.
மச்சான் அப்போ நீங்கள் இன்னும் காஃபி குடிக்கலையா? காஃபி கூட தர மாட்டாங்களா? கஷ்டம்தான் போலடா. உங்கள் வீட்லேயே காஃபி கிடைக்க மாட்டேக்கு, எங்கள் வீட்டுக்கு போனால் சுத்தமாக காஃபியே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். மச்சான் நீங்கள் தான் போட்டு கொடுக்கணும், தெரியாதா உங்களுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியும், சமையல் தெரியும். அண்ணன் சமையல் கற்றுக்கிட்ட சொல்லியிருக்கான், நான் கற்றுக்கிட்டேன்.
மச்சான் விஷ பரீட்சை மச்சான். அப்போ புது புது டேஸ்ட்லாம் கிடைக்குமே, ரசமா சாம்பாரா என்ன என்ன பேர் வைக்கீங்கன்னு டெய்லி ஃபோன் அடிச்சு சொல்லிருங்கண்ணே. எதுக்குடா எதுக்கு உங்கள் வீட்டில் ஏதாச்சும் வளர்க்கீங்களா மச்சான்? நாய் பூனை ஏதாச்சும் கொஞ்சம் பார்த்து உஷாராக கட்டி போட்டு சாப்பிடுங்க.
நான் பண்ணுவேன், நான் தான் சொல்லி தந்திருக்கேன்.
விடுடா உங்கள் அக்கா அழுதுருவா, அப்புறம் யார்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிருவா.
டேய் சுனிலா, எங்கே எனக்கு
மைனி இங்கே தான் இருக்கேன், வாங்க.
எப்படா வந்த?
இப்போ தான் மைனி வந்தேன். வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இங்கே தான் வந்தேன். மச்சானை பார்த்துட்டு அப்படியே உங்களை எங்கேன்னு கேட்டுட்டு தான் இருக்கேன்.
சரி காஃபி குடிச்சியா?
இல்லை மைனி, அம்மா எங்கே? அக்காலும் இல்லை.
அக்கா காய்கறி எங்கே போயிருப்பான்னு நினைக்கேன். அத்தை கிணத்து போகிறேன்னு போயிருப்பாவ. சரி நான் காஃபி போட்டு எடுத்து வரட்டா?
கொஞ்சம் இருங்க மைனி,
ஏன்டா என்னாச்சு?
உங்களே மாதிரி இங்கே ஒரு சம்பவம் நடக்கும் மைனி, என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
என்னடா சொல்லுத?
தம்பி அண்ணன் என்ன சொன்னால் நீங்கள் இப்போ பேசவே மாட்டீங்களா வாய் திறந்து. இப்போ அண்ணன் ஏதாச்சும் சொன்னோம்னா உடனே சண்டை போடுது இல்லை, அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு சம்பவம் நடந்துகிட்ருக்கு.
எதுக்குடா இப்படி பண்ணுத? அது நான் மாமாட்ட சும்மா சண்டை போட்டுட்ருக்கேன்.
சும்மாவோ சீரியஸாவோ சண்டை போடுது இல்லை அண்ணன்கிட்ட. இப்போ
உங்கள் அண்ணன் ஒழுங்கா இருந்தால் நான் சண்டை போட போகிறேன்? ஏதாச்சும் சொல்லிட்டே இருக்கே எப்போ பார்த்தாலும்.
அண்ணன் சும்மா உங்களை சீண்டிட்டு இருக்கான், அது தெரியாமல் நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நான் உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சு தானே உங்களை சீண்டுறோம்.
இப்போ அதுக்கு என்னடா விடுறா.
மச்சான் போர் அடிக்காம நீ
மச்சானுக்கு போர் அடிக்கிட்டா எங்கேட்டு கூட்டு போ, டைம் பாஸ் ஆகும்.
மச்சான் இவைய கதையெல்லாம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு சிரிப்பு தான் வரும் தெரியுமா? டெய்லி எனக்கு நல்ல டைம் பாஸ் ஆகும். ஏன் தெரியுமா? அண்ணன்ட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு டெய்லி அண்ணன் சொல்லிடுவேன், உங்கள் அண்ணன் இப்படி சொல்லிட்டுடா நான் பேச மாட்டேருமே அப்படின்ட்டு. மறு நேரம் பார்த்தா அண்ணன்ட்ட போய் இருப்பேன், அண்ணன் கூடயே தான் இருப்பேன்.
சும்மா இரண்டா நீ.
சுனிலே நீ இப்போ தனியாக சொல்லிக்கலாம்லடா, இதெல்லாம் பொதுவாக சொல்லுதியா, இனிமேல் எனக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருமோட. அண்ணன் வேற இல்லை, அண்ணன் இருந்தால் மைனிக்கு அண்ணனுக்கு நல்லா சண்டை வரும், டைம் பாஸ் ஆகும் எனக்கு. இப்போ அண்ணன் இல்லைல்ல, நீங்களாச்சுட்டு சண்டை போடுங்க, எனக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்.
இருடா மாமான்னு சொல்லுதேன். மாமா உங்கள் தம்பி இப்படி சொல்லுதானே.
ஏங்க சும்மா இருங்க.
நான் சொன்னேன்னா என்னைய தாண்டா கிண்டல் அடிக்கும்.
இப்போ நல்லா சொல்லுங்கள்.
எதுக்குடா இப்படி சொல்லுத?
இல்லை மைனி, நீங்கள் அண்ணன் போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் உங்களுக்கு நல்லா அடிப்பானா? அதை நீங்கள் ஏன்ட தானே சொல்லுவியே, எனக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆயிரும், ஜாலியாக இருக்கும்ல.
அப்போ இதுக்கு தான் என்ன தேடுதுன்னடா டெய்லி உனக்கு டைம் பாஸ் ஆகிறதுக்கு.
மைனி உங்களை மாதிரி டைம் பாஸ் பண்ணுற மாதிரிலாம் சொல்ல மாட்டாவ. என்னடா எப்படி இருக்குன்னு ஏதாச்சும் சீரியஸான கதையை தான் சொல்லுவாங்க ரெண்டு பேரும். பை மைனி எப்போதுமே ஒரு பயங்கரமான ஸ்டோரி சொல்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆர்வமாக இருக்கும் கேட்க, இருந்தாலும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்காது அவ்வளோவா. இவ்வளோ நேரம் கலகலன்னு இல்லைடா, என்னடா செய்யணும் ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு தான் உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு ரெண்டே இருந்தாலும் நல்லா கலகலன்னு இருக்குது. என்ன சொன்னே நீ வந்தவொடனே?
ஏன்னா நான் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கணும்னு தான் டிஸ்டர்ப் பண்ணல.
தனியாக என்ன பண்ண, தூங்கவே விட மாட்டாங்க. அவங்களுக்கு தூக்கம் வரலையா, அதனால் என்னையும் தூங்க விடாமல் எழுப்பி உட்கார சொல்கிறாங்க.
சரியான தூங்க மூஞ்சிடி, நீயும் தூங்க மூஞ்சி தான், உங்கள் அண்ணனும் தூங்க மூஞ்சி தான். எப்போ பாரு தூங்க போகிறேன் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கியே.
மைனி இதை அப்படியே அண்ணன்ட்ட கால் பண்ணுறேன் சொல்லுங்கள்.
சும்மா இரண்டா உன்னையெல்லாம் வச்சுட்டு எதுவும் பேச முடியாடா உங்கள் அண்ணனை பற்றி.
உங்கள் அண்ணன்டா, அண்ணன் தம்பி இல்லை, கொஞ்சம் உஷாராக இருங்க மைனி.
அப்போ நீ எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா?
மைனி பொதுவான இடத்துல அண்ணனை சப்போர்ட் பண்ணுவேன். அண்ணனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைனா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். மச்சான் வெளியே எங்கேயாச்சும் போய்ட்டு வருமா? அப்படியே தெருவுக்குள்ளே. தெருவுக்குள்ளே இடம் இந்நேரமா யாரும் இருப்பாங்களா? அப்போது கொஞ்ச நேரம் கழிச்சு போமா? எல்லோரும் அங்கே வேப்ப மரத்தில் தான் கிடப்பாங்க.
மாமாவுக்கு தெரிஞ்ச மாமா சத்தம் போடும், கற்கள் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம்.
அவனை எல்லோரும் ஆறு மணிக்கு மேலே தான் கிடப்பானு, அதில் நைட்டு எட்டு மணி வரைக்கும்.
வேண்டாம்டா, நைட்டு கூப்பிட்டு போக வேண்டாம்.
ஏம்மா எங்கள் தெருவுக்குள்ளே தானே?
மாமாட்ட கேட்டு கூட வைப்போம். இல்லைன்னா மாமா ஏன் சொல்லலன்னு சத்தம் போடணும்.
சரி மச்சான் டென்ஷன் ஆகாதீங்க, அண்ணன்ட்ட கேட்டு பார்ப்போம், போச்சுன்னா போவோம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு லீவு தான், நாளைக்கு கிரிக்கெட் விளையாட போவோம். கிரிக்கெட் விளையாட தெரியுமா? எப்படி கிரிக்கெட்டா? ரொம்ப நாள் ஆச்சா? தெரியல மச்சான், அப்புறம் என்ன வாங்க. இல்லை அது இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆகிட்டு, பேட்லாம் தொட்டு விளையாட போய் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு. நம்ம விளையாடுவோம் மச்சான் இனிமே வாங்க. ஆசையாக தான் இருக்குது. உங்கள் அக்கா என்ன சொல்லுதான்னு தெரியலையே. இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா விளையாட விட மாட்டேன்ட்டாங்க. கல்யாணம் முடிக்கிற வயசில் நீங்கள் கிரிக்கெட் விளையாட போறியா அப்படின்னு. ஏன் மச்சான் கல்யாணம் முடிக்கணும்னா கிரிக்கெட் விளையாடக்கூடாதா? இல்லை அவங்க எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னு தெரில. ஒரு வருஷமாக அவங்க விளையாட போவாதடா வெளியே சின்ன பிள்ளையோட அப்படின்னாங்க. இதெல்லாம் நம்மளோட ஜாலி மச்சான், வாங்க நம்ம நாளைக்கு விளையாடுவோண்ணே. உங்கள் அக்காட்ட பெர்மிஷன் கேளுடா. அது நீங்கள் தான் கேட்கணும், நான் எப்படி கேட்க முடியும்? உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஆகணும்னா நான் கூப்பிட்டு போகிறேன், அவ்வளோதான்.
அதெல்லாம் அண்ணனை கூப்பிட்றது இருக்கட்டும், அண்ணன் பர்மிஷன் வாங்குறது இருக்கட்டும். நீ முதல்ல கிரிக்கெட் விளையாட போகிறதுக்கு உங்கள் அண்ணன்ட்ட பர்மிஷன் கேட்டியா?
அதை பற்றிலாம் நான் கவலைப்பட மாட்டேன். இதுக்கு மட்டும் எங்கள் அம்மா இருந்தாங்க, இப்போ தான் ரெண்டு ஆள் இருக்குது, அப்புறம் என்ன? என் மைனி இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும்?
நான் சொல்லி கொடுத்துருவேன், நான் பர்மிஷன்லாம் கேட்க மாட்டேன்.
ரெண்டும் ஒன்று தான் மைனி. அண்ணன் உங்களை தான் சத்தம் போடுவேன், நான் பாட்டு போயிடுவேன்.
நான் அதை தான் சொல்லுதேன், நம்ம போவான்னு சொன்னேன் கேட்காம போயிட்டான் மாமா அப்படின்னு.
அதுக்கு நீங்கள் தான் திட்டுவாங்க, எனக்கு என்ன? அதுக்கு நீங்களே ஒழுங்காக பெர்மிஷன் வாங்கி தந்துடுங்க. மைனி ஏன் மைனி இப்படி சொல்லுது? ஏன்னு சொல்லாதீங்க, பெர்மிஷன் வாங்கி கொடுங்க மச்சான். நானும் போயிட்டு வரேன் வெளியே, போர் அடிக்காமல மச்சானுக்கு.
எதுனாலும் ஏன்ட்டே கேளுடா, மாட்டி விடு மாமாட்டா. என்னையே தான் மாமா திட்டும் பாரு, சும்மாவே ஏசிட்டு தான் இருக்குது. அவன் குழந்தை எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுதா, செல்லம் கொடுக்கணும்.
மைனி ப்ளீஸ் மைனி, நீங்கள் சொன்னால் அண்ணன் உடனே ஓகே சொல்லிடுவான்.
சரி பிறகு மாமாட்ட பேசுதேன், கேட்க என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ஓகே
சரி நான் மாமா கூட சண்டைடா, பேச மாட்டேன், எப்படி கேட்க?
மச்சான் கேட்டீங்களா என்னாச்சு? ஏக்கு சண்டை இன்னைக்கு?
மத்தியானம் சாப்பிட்டீங்களான்னு கேட்க ஃபோன் அடிச்சேன்டா. ஃபோனை கட் பண்ணி விட்டுச்சு. திருப்பி அடிச்சேன்னா கட் பண்ணி விடுதலாம், ஏன் திருப்பி அடிச்சிட்டு இருக்க, ஃபோனை வை நான் பண்ணுவோம்ல அப்படின்ட்டு. அதான் இருக்கட்டும் அப்படின்னு நான் விட்டுட்டேன்.
மைனி இதெல்லாம் பார்க்காதீங்க மைனி, ஃபோன் அடிச்சு கேளுங்க சரிங்களா?
ம் சரி, உனக்காக நான் மன்னிச்சிடுறேன் மாமாவை, கேட்கேன்.
மச்சான் கேட்டீங்களா மைனி சண்டை பற்றிலா? இப்படி தான் இருக்கும், நல்லா டைம் பாஸ் ஆகும். இப்போ அண்ணன் வந்தாலும் பாருங்க, அண்ணன் பக்கத்தில் போய் நின்றுக்கிடுவாங்க. அப்புறம் அந்த சண்டையெல்லாம் எங்கே போகணுன்னே தெரியாது. இப்போ வந்தோடனே மாமான்றுவாங்க. நல்லா என்டர்டைன்மெண்ட் ஆனே உனக்கு. மைனி இருந்தால் ரொம்ப டைம் பாஸ் ஆகும் மச்சான், நல்லா சிரிக்கலாம், காமெடியாக தான் இருக்கும்.
நான் உங்கள் அண்ணாட்ட சண்டை போடுறது உனக்கு காமெடியாக இருக்கேன்னு இருடா மாமா சொல்லிக்கிடுதேன்.
சரி மச்சான் வாங்க அப்படியே வெளியே போய்ட்டு வரோம். மைனி போய் காய் போட்டு தாங்க, காய் போட்டுட்டு அப்படியே வெளியே போய்ட்டு வரோம்.
சரிடா, வாரியே இங்கே எடுத்துகிட்டு வரணுமா?
இல்லை நாங்கள் ஹாலுக்கு வரோம், போட்டோங்க.
ம் சரிடா வாங்க. என்ன நீங்களும் வாங்க. பிரியாணி வாரியா எப்படி?
வாரேன் வாரேன், நான் போடட்டா? நீ இரு.
மைனி எனக்கு மட்டும் நீங்கள் காப்பி போட்டு தந்துருங்க மைனி. மச்சான் நீங்கள் அந்த காப்பி குடிங்க. டேய் இங்கே இருக்கும்போதாட்டும் நந்தினி கையால் காப்பி குடிச்சிக்கிட்டு இல்லைன்னா உங்கள் அம்மா கையில் உங்கள் அக்கா கையில் குடிச்சிக்கிட்டுதான்டா. இந்த சின்ன அக்கா கையில் எங்கள் வீட்டுக்கு போனோன்னு குடிச்சிக்கிட்டுதான்டா. சரி சரி மைனி காப்பி போட்டாங்க, வெளியே போயிட்டு வரட்டும்.
சரி போயிட்டாங்க. ஃபோன் எடுத்துகிட்டு போங்க.
சரி எடுத்துகிட்டு போகிறேன்.